ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் ASTRO KS IYENGAR இன் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் யார் யாருக்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்ற மூணு வரிசையாக பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் மேஷ ராசியில் புத பகவான் இருக்கார். இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ரிஷப ராசியில் மூன்று கிரகங்கள், அதாவது சூரியன், குரு மற்றும் சுக்கிரன். கன்னி ராசியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் செவ்வாயும் ராகுவும் இந்த வாரத்தினுடைய கோள்களாக இருக்குது. இந்த வாரத்தில் வந்து தமிழ் பதினொன்று, ஆங்கிலம் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தோம்னா புத பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போயிடுறார். இந்த வாரத்தில் சந்திர பகவான் கன்னியா ராசி சித்ரா நட்சத்திரத்தில் ஆரம்பித்து தனுசு ராசி பூராட நட்சத்திரம் வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் நான்கு ராசிகளை கடந்து போகிறார். இந்த வாரம் வந்து முக்கியமான விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ரெண்டாம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து சுவாதி நட்சத்திரம், நரசிம்மர் ஜெயந்தி. லக்ஷ்மி நரசிம்ம பெருமானை வணங்குறது ரொம்பவும் விசேஷம். அன்னைக்கு வந்து ஒரு பானகம் வந்து வந்து நரசிம்மருக்கு கொண்டு போய் நைவேத்தியத்துக்கு கொடுத்துட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எல்லா விதமான எதிரிகளையும் நீங்கள் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமையும். அதனால் நரசிம்மருக்கு பானகம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுடைய எதிரிகள் அற்ற நிலை உருவாகக்கூடிய காலமாக இருக்கும். இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு வைகாசி விசாகம், வைகாசி விசாகம் வைகா விசாக நட்சத்திரம் ஆறு நட்சத்திர பிரிவாக இருக்கும். அதனால் வந்து வைகாசி விசாகம் ஆறுமுக கடவுளை குறிக்கக்கூடியது. திருமணம் ரொம்ப நாளாக தட்டி போகிறது அப்படின்னாலும், அதை தவிர திருமணமாய் குழந்தை பிராப்தி இல்லை அப்படின்றதுனாலும், அதாவது கடன் நிறைய இருக்குது அப்படின்னு நினைக்க இருக்கிறவாளுக்கும், வியாபாரத்தில் பெரிய தடை இருக்குது அப்படின்றவா அப்படின்றவா எல்லாருமே முருகப்பெருமானுக்கு இந்த நாளில் வந்து விரதம் இருந்து சாயந்தரம் பௌர்ணமியை பார்த்துட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பெருமாளுக்கு அம்சை பண்ண சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சீர்களே ஆனால் இந்த வைகாசியிலிருந்து வைகாசி விசாகத்திலிருந்து அடுத்த வைகாசி விசாகத்திற்குள்ளே உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் மறைந்து நல்ல ஒரு வாழ்க்கையை பெரிய வெற்றியை தேடி கொடுக்கும்.
இந்த வாரத்தில் பார்த்தோம்னா இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு காஞ்சி சங்கராச்சாரியர், அதாவது மகா பெரியவரனுடைய அனுஷ நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரத்தில் வந்து அவர் பிறந்தவர். சனி பகவானின் நட்சத்திரம், அதனால் அனுஷ நட்சத்திரம் ரொம்பவும் வசதி. இந்த வாரத்தில் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சதுர்த்தி, சங்கட ஹர சதுர்த்தி, அதாவது வளர்பிறையில் தேய்பிறை சதுர்த்தி இது. ஏன்னா பௌர்ணமியிலிருந்து நாலாவது நாள் இந்த தேய்பிறை சதுர்த்தி. இந்த காலகட்டத்தில் சங்கடங்களை சொல்லி விநாயகரை சேவித்து எங்களுக்கு இந்தந்த சங்கடங்கள்லாம் இருக்குது, இதை தீர்த்து விடுங்கள் அப்படின்னு விநாயகரை சேவிச்சோமே ஆனால் சங்கட ஹர சதுர்த்தி அதை வெட் அந்த எல்லாவற்றையும் எடுத்து விட்டு உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை கொடுப்பார். ஒரு ஒம்பது பிரதட்சணம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போய் பண்ணிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த அருகம்புல் மாலை போடுங்க, ஒரே ஒரு தேங்காய் வாங்கி உடைங்க, ஒரு ஒம்பது தோப்புக்கரணம் போடுங்க. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் பெரிய தீர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்குது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் வரும்போது மதிகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் மறையும் பொழுது கண்டிப்பாக புத்தி வேதரிக்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம்னு சொல்லக்கூடியது தவறான முடிவை எடுக்க வேண்டிய எடுக்க எடுக்கக்கூடிய பாசிபிலிட்டி அதிகமாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில், அந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேலையானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பானகம் வந்து கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க. விநியோகம் பண்ணுறதுக்கு பண்ணுங்க, அதையும் விநியோகம் பண்ணுங்க எல்லாருக்கும் பிரசாதமாக. அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை நிச்சயமாக குறைக்கும். இந்த வாரம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை. அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய name, date of birth, time of birth, place of birth, உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் அனுப்பிச்சினா உங்களுடைய பிடிஎஃப் போட்டுட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். அதாவது உங்களுடைய ராசியில் வந்து பாத சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, இல்லைன்னா லக்ன சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய ராசிக்கு என்ன நட்சத்திரம், என்ன நட்சத்திரத்துக்கு உண்டான தசா நடக்கிறது, தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இன்றைய கோல்சாரத்தின் பிரகாரம் உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன, பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அசஸ் பண்ணி சொல்கிறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
ரிஷபம், கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் ராசி ராசியிலேயே இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலே ராசிநாதனும் இருக்கார், குரு பகவானும் இருக்கார். அதை தவிர உங்களுடைய ராசியில் நாலாம் அதிபதி, அதாவது சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இந்த வாரத்தில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், ராசிநாதனே சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். ராசிக்கு அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்குது. இருந்தாலும் அதாவது கரு வந்து நிற்கக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் பிர பிரச்சனைகள் உண்டாகும். ஏன்னா கேது பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது அந்த அளவு சரியில்லை. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், புதிய தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசியின் ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்துல வந்து செவ்வாயும் ராகுவும் இருக்கிறது பெரிய விசேஷம். பன்னெண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றம். ஏன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்னு சொல்லக்கூடியது செலவுகள் அற்ற நிலை இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் வந்து வீட்டை விட்டு வெளியே போக வேண்டிய போகக்கூடிய நாட்களாக இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடம் கெட்டு போய் பன்னெண்டுக்கு பன்னெண்டில் மறையிறதுனால தூக்கமின்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. மூத்த சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது மூன்றாம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான். இந்த வாரத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் உங்களுடைய ராசியிலேயே வர்றது பெரிய விசேஷம். ரெண்டாம் அதிபதியும் உங்களுடைய ராசியில், அதாவது தனகாரகனும் சரி தனஸ்தானாதிபதியும் உங்களுடைய ராசியிலேயே இருந்து ராசிநாதனும் சேர்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலையும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. உங்களுடைய வேலையில் பெரிய அபிவிருத்தி இருக்கும், முன்னேற்றம் இருக்கும், ப்ரமோஷன் இருக்கும். ப்ரமோஷன் மூலியமாக உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர். இந்த வாரம் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருபத்தி இருபதாம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வரலும் அஞ்சாம் இடத்துல இருக்கார். கேதுவோட சம்பந்தம், மனக்லேசங்கள் வரும், முயற்சிகளில் சிறு சிறு செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் வரார். இருபத்தி மூணாம் தேதி கார்த்தால ஒரு மூன்றரை மணி வரலும் அங்கே இருக்கார். அதாவது இருபதாம் தேதி சாயந்தரத்துலேருந்து இருபத்தி மூணாம் தேதி கார்த்தால மூன்றரை மணி வரலும் இருக்கார். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அதாவது சா புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். ஏழாம் இடத்துல வந்து நீச்சப்பட்டு சந்திர பகவான் மூன்றாம் அதிபதி நீச்சப்படுறதுனால இளைய சகோதரம் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இருபத்தி ஏழாம் தேதி வரலும் அங்கே இருக்க இருபத்தி அஞ்சாம் தேதி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்து ஏழாம் இருபத்தி அஞ்சாம் தேதி சாயந்தரம் வந்து ஒரு காலை ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறார். சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். எட்டாம் இடத்துல மூணாம் அதிபதி மறையிறதும் அந்த அளவு விசேஷம் இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு ஸ்தான மறைவு அதிபதி இன்னொரு ஸ்தானத்தில் போய் இருக்கக்கூடியதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மறைவிடத்திலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. சந்திராஷ்டம காலம்ன்றதுனால தேவையற்றவர்களுக்கு போய் எதுவும் கையெழுத்து போட்டுறாதீங்கோ, ஜாமீன் கையெழுத்து போடுறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாதீங்கோ. தேவையற்ற வாயை வாய் விடாதீங்கோ, நல்லதில்லை. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். பொருள் வரவு நல்லபடியாக இருக்கும். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த வாரம் பெரிய ஏற்றமான வாரமாக இருக்கும். எதை தொட்டாலும் வெற்றி நிச்சயமாக இருக்கும். அதனால் வந்து வெளிநாடு வெளியூர் வெளிநாடு வெளிமாநில பிரயாணம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் வந்து கொஞ்சம் மொச்சை வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தாயார் பெருமாள் தாயாருக்கு தாயாருக்கு அம்சை பண்ணுறதுக்கு கொடுங்க, சுண்டல் பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. ஏன்னா சுக்கிரனுக்கு உண்டானது மொச்சைன்னு சொல்லுவாள். இது பண்ணுறதன் மூலியமாக ரொம்ப நாளாக வராமல் இருந்த கடன் உங்களுக்கு ஃபைசலாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ரங்கநாதரை போய் சேவிச்சுட்டு வாங்க ஸ்ரீரங்கத்தில். பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக உண்டு. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.